ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் ஒன்று உங்களுக்கு உங்களுக்கோசரம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடல்லேருந்து க்ரூட் ஆயில் எடுக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ நான் இதில் போட்டிருப்பேன். இந்த எஃபிஎஸ்ஓன்னு சொல்லுவோம் நம்ம. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ளோட்டிங் ஷிப் அது. கிட்டத்தட்ட என்னென்னு சொல்ல போனீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கரில் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டை வந்து இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கப்பல்லேயே செட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த சிஸ்டம் தான் அந்த எஃப்எஸ்ஓன்னு சொல்லுவோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கடலில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெல் மீன்ஸ் என்னென்னா போர் போட்டிருப்பாங்க. கீழேருந்து போர் போட்டு உங்களுக்கு அந்த பைப் எடுத்துகிட்டு வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரைஸுன்னு சொல்லுவோம். இதுமாரி உங்களுக்கு கனெக்ட் பண்ணி இது மூலமாக வந்து மேலே எடுத்துகிட்டு போவாங்க க்ரூட் ஆயில். ஸோ இதில் என்ன நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க, இதில் கடலில் போட்டால் தண்ணியில் வரும் அப்படின்னு. நீங்கள் அப்படி கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிஸ் ஃபுல்லாகவே ஃபுல்லாக போர் போடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ எங்களுக்கு இதனோட டெப்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு வந்து டெப்த் இருக்குது இது. ஸோ இதுக்கு கீழே அவங்க போர் போட்டு அதிலேருந்து தான் எடுத்துகிட்டு வரோம். ஸோ அப்படி வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, கீழே இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ப்ளஸ் கேஸு அந்த க்ரூட் ஆயில் அதெல்லாம் மூணுமே மிக்ஸ் ஆகி வரும். ஸோ அதை தான் வந்து நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து அந்த பிளான்ட்டு இப்போ மிடில் ஈஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த பிளான்ட் இருக்கும், அந்த ரிஃபைனரி. பட் இது ரிஃபைனரி சொல்ல மாட்டாங்க, ஜிசின்னு சொல்லுவாங்க, ஜிசி கேதரிங் சென்டர் அதுமாரி. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இது என்ன பண்ணுவாங்கன்னா இதில் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து நாங்கள் தண்ணி தனியாக கேஸ் தனியாக பிரித்து, ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷிப்லேயே பார்த்திங்கன்னா நாங்கள் இதிலே வந்து கிட்டத்தட்ட ஏழு டேங்க் இருக்குது. ஸோ அதிலே நாங்கள் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வாட்டர் ஃபில் பண்ணிவிடுவோம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா மற்ற டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து க்ரூட் ஆயிலை ஃபில் பண்ணுவோம். கேஸ் லைனை வந்து நம்ம வந்து ஆப்ஷோருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம் டியூப் பைப்பு மூலயமா இங்கே. ஸோ இந்த ஏரியாவில் தான் வந்து எங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து கனெக்ட் பண்ணி இந்த ரைஸ்ன்னு சொல்லி இது மூலமாக வந்து நமக்கு வரும். ஸோ இங்கேருந்து நம்ம திருப்பி வந்து எல்லாத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அதெல்லாம் அந்த ப்ராசஸ்லாம் உள்ளே மேலே இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அந்த க்ரூடை நம்ம வந்து இதில் டேங்க் இதுலேயே வந்து டேங்க்கில் ஸ்டோரேஜ் பண்ணிவிடுவோம். இது மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சாயிரம் பாரல் இருபதாயிரம் பாரல் அந்த மாதிரி கால்குலேஷன் எடுத்து ஃபில் பண்ணுவாங்க. ஒரு இருபத்தஞ்சி நாள் அந்த மாதிரி வந்து டேங்க் ஃபுல்லாகிடும். ஸோ இப்போ அப்போ வந்து கார்கோ ஷிப் பக்கத்தில் உள்ள எந்த கண்ட்ரி அந்த அவங்க எதுக்கு சேல்ஸ் பண்ணணும் அவங்க வந்து எடுத்துகிட்டு போய் அந்த கண்ட்ரியில் வந்து ரிஃபைனரி வச்சுருப்பாங்க. அவங்க அந்த ரிஃபைனரி பண்ணிவிட்டு அதில் வந்து எல்லாமே கேஸ் எடுக்கிறதோ அதில் நிறையா இருக்குது திங்ஸ், அது மாதிரி நிறையா அந்த இதில். ஸோ அதெல்லாம் அவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆங்கரிங் சிஸ்டம். இந்த கப்பல் கிட்டத்தட்ட இதனுடைய ப்ராஜெக்ட் பேசிஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பத்து வருஷம் போட்டிருக்காங்க அக்ரிமெண்ட் இவங்க கூட இந்த கண்ட்ரியோடைய. இந்த பத்து வருஷமும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து போரிங்னு சொல்லுவாங்க. அது மீன்ஸ் இந்த ஆங்கரிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதை வந்து இவங்க வந்து மோரிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மோரிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சங்கிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் மோரிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பத்து வருஷம் வந்து இவங்க இங்கேயே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. நல்லா gas, so crude oil, water water எதுவும் பண்ண மாட்டாங்க. கேஸ் மட்டும் அவங்க வந்து சென்ட் பண்ணி விட்ருவாங்க.
க்ரூட் ஆயில் ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷனு அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து நிறைய ஜாப் இருக்கும். இதில் மெயின்டெனன்ஸ் இருக்கும், ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், கமிஷனிங், அந்த மாதிரி நிறைய ஜாபும் நம்ம வந்து இதில் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. நல்ல சேலரி இருக்கும். பட் கொஞ்சம் ரிஸ்க்கு ரிஸ்க் என்னென்னு கேட்டிங்கன்னா கேஸ் சில டைம் லீக் ஆகும். அந்த மாதிரி டைம் நீங்கள் நம்ம ஆன்ஷோர்னால் ஓடி போயிடலாம், இல்லை ஒரு கார் வண்டியில் தப்பிச்சு போயிடலாம். பட் இதில் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து நிறைய அவங்க என்ன பண்ணீங்க சேஃப்டி சிஸ்டம்லாம் லைஃப் போட்லாம் இருக்குது, நீங்கள் லைஃப் போட் மூலமாக போயிடலாம். ஸோ அதுமாதிரி எதுவும் இன்சிடென்ட் நடந்ததில்லை. ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ் பிஃபோர் ஒரு ஷிப் அதுமாதிரி வந்து ஃபுல்லாகவே எரிஞ்சு போயிருக்கு, நியூஸில் யூடியூப்பில் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ இருக்கும். பட் இப்போதைக்கு ரீசெண்டாக எதுவும் நடக்கலை, எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராசஸ் சிஸ்டம் தான். ஸோ இது ஜஸ்ட்டு சில பேருக்கு நமக்கு வந்து என்ன ஏதுன்னு தெரியாதனால ஆப்ஷூரில் என்ன இருக்கோ அதே தான். ஆப்ஷூரில் என்ன பண்ணியிருக்காங்களோ அந்த பத்து ஏக்கரில் இவங்க அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு ஷிப்லேயே வந்து அந்த மாடல்ஸ்லேயே first level, second level, third level எல்லா ப்ராசஸும் கொண்டு வந்திருப்பாங்க. ப்ராசஸ்னோட சிஸ்டத்தை வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ ஆனால் மற்ற எல்லா ப்ராசஸுமே கரெக்டாக நடந்துகிட்ருக்கும். இதுதான் எஃப்எஸ்ஓடைய சிஸ்டம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வந்து இஎன்ஐ சூப்பர்வைசராக இருக்கேன், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் எலக்ட்ரிக்கலு. நான் வந்து இது ஃபேஸ் டூ பண்ணிகிட்ருக்கோம், ஃபேஸ் ஒன்று மொதல் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாப் இருக்கும். இது மேக்ஸிமம் எனக்கு வந்து ஒரு ஆறு மாதம் கிடைக்குன்னு வச்சுக்கிங்களேன். டிபெண்ட் ஆஃப் the உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சேலரி கொடுப்பாங்க. டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி எயிட் கிடைக்கும். So twenty eight twenty eight பார்க்க போனீங்கன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு ஆறு லட்ச ரூபா கிடைக்கும். ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. டுவெண்ட்டி எயிட் நாள் நீங்கள் வேலை பார்க்கணும், அடுத்த இருபத்தெட்டு நாள் நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, அடுத்து திருப்பி அவங்க வரணும். ஸோ டிக்கெட்டு, அக்கோமடேஷன், ஃபுட்டு எல்லாமே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. இதுதான் எஃப்யூஎஸோடது. இதில் வந்து electrician, instrumentation, mechanical, helpers, welders, so அந்த மாதிரி எல்லா வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதுக்கு தான் நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். சில குவாலிஃபிகேஷன் வேணும், not education. நீங்கள் பேசிக்கான எஜுகேஷன் இருந்தால் போதும், ஒரு I T I, diploma, B A, whatever. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து சில ஆப்ஷன் ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கணும். இந்த ஹெச்டிஎஸ் ட்ரைனிங் அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நம்ம இது பண்ணோமா ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வேறு எந்த ஒரு பெரிய இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்னவா இருக்கும், நம்ம மிடில் ஈஸ்ட்டில் எப்படி வந்து துபாய், குவைத், கத்தாரில் வேலை பார்க்குறோமோ அதே சேம் தான். பட் இங்கே வந்து கொஞ்சம் இத்தாலியன்ஸ் இருப்பாங்க, கொஞ்சம் ரஷ்யன்காரங்க இருப்பாங்க, இந்த ஃப்ரெஞ்சுக்காரங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை, ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வேக்கன்சி அதிகமாக மும்பை சைடில் வரும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் ஆனால் அந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வேணும். அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் வந்து அவன் அப்ளை பண்ணும்போதே கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அந்த ஜாபுலாம் வந்து இதில் நமக்கு கிடைச்சிருக்கும். கொஞ்சம் அட்மாஸ்பியர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டார்டிங்கில். அப்புறம் போக போக கொஞ்சம் நாள் ஆகிடுச்சுன்னா நல்லா கொஞ்சம் இதுவாகிடும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன லெவல் இதுதான். ஸோ இந்த லெவலில் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து இதிலே கொண்டு வந்துடும். எல்லா ப்ராசஸுமே இங்கே இருக்கும்.
ஹாட் வாட்ரு, கோல்டு வாட்ரு, இந்த ப்ராசஸுக்கான டிக்ஸ் எல்லாம் மெக்கானிக்கல் இன்ஜ கெமிக்கல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் உங்களுக்கு ஆல்ரெடி வந்துருக்கு. இப்போ நாங்கள் வந்து எல்லாம் க்ளீனாக இருக்குது. என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, ஸ்டார்ட் அப் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். குரூடு வந்து ஆன் பண்ண போகிறோம் நாளைக்கு. ஸோ அதனால் எங்களால் வந்து எல்லாம் பிஸியாக வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு சந்தோஷம் ப்ளஸ் ஒரு கஷ்டமும் இருக்கும். ஏன்னா ஒன்ஸு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வேலையே முடிஞ்சிடும். ஸோ அதனால் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே இதுதான் வந்து எஃப்யூஎஸோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்படி தான் நடந்திருக்கும். இதுமாரிலாம் ஜாபை வந்து ட்ரை பண்ணலாம். So job is very important. அது இருந்தால் தான் காசு இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு மூணு மாதம் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் வந்து நல்லா ஒன் இயர் வரைக்கும் செட்டில் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு சேல்ரி கிடைக்கும். ஸோ அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா ஒரு மெசேஜ் போடுங்க. ஸோ உங்களுக்கு ஒருத்தரம் நான் ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? மற்ற எல்லாமே இது வந்து எல்லாம் ஆன்லைனில் பண்ணுறது அந்த மாதிரி தான் சிஸ்டர். நம்ம ஒன்றும் இது இல்லை. ஓகே, இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணால் கேளுங்க. சில பேர் கேட்டிருந்தாங்க என்ன சாப்பாடெலாம் அப்படின்னாங்க. சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா என்ன நான்வெஜ் தான் மூணு டைம் இருக்கும். அதான் ஒன்று. நமக்கு வந்து மேக்ஸிமம் அந்த சாம்பார் வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாதம் இருக்கும், ரைஸு சாம்பார் இருக்கும். மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், ஃபோர்க்கு, பீஃப் அந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்கும். ஸோ அதனால் சாப்பாடு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது இருபத்தெட்டு நாள் இருபத்தெட்டு நாள்னால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சில டைம் என்னென்னா மூணு மாதம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஷிப்புனா நம்ம வந்து ரெண்டு விதமான ஷிப்பு இருக்குது. இது வந்து கார்கோ ஷிப்புன்னு சொல்லுவோம். அது இல்லை ஆக்சுவலாக. ஓகேங்களா? கார்கோ ஷிப்னா ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி போவோம், மெட்டீரியல் எடுத்துகிட்டு போவோம். இது ஒரு ஆறு மாதம் ஆகும், ஒன் இயர் கூட சில டைம் அது பண்ணுவாங்க. பட் இது அப்படி இல்லை உங்களுக்கு. இது எஃப்யூஎஸ் ஒரு கண்ட்ரியில் ஸ்டாண்டர்டாக இருக்கும். நம்ம அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணுவோம், திருப்பி அங்கே அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் வந்து இதில் வந்து அது இதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் வந்து கார்கோ ஷிப்புன்றது வேறு, எஃப்யூஎஸ்ன்றது வேறு. அப்புறம் பேசஞ்சர் ஷிப், ட்ராவல் ஷிப் அது வந்து டிஃப்ரெண்ட். ஸோ அதெல்லாம் இது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஷிப்புன்னு வச்சுங்களேன். இது இதிலே ப்ரொடக்ஷன் பண்ணி இதிலே ஸ்டோரேஜ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த தான் வந்து உங்களுக்கு வந்து F P S O. இது வந்து மிடில் ஈஸ்ட்டில் வந்து பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. பிளாட்ஃபார்ம் இருக்கும் அங்கே. இப்போ மிடில் ஈஸ்ட் மேலே இது வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த சவுத் ஆஃப்ரிக்கா, நைஜீரியா, மொசாம்பிக் அந்த மாதிரி ஏரியாலாம் வந்து ஃபுல்லாக இதுமாரி கப்பலில் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ இதேமாதிரி கப்பல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கப்பல், ஆறு கப்பல் அந்த மாதிரி வச்சு தான் அந்த ப்ரொடக்ஷன் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. நல்ல சேல்ரி. நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணாலுமே நல்ல ஒரு சேல்ரி. என்ன ஒன்று இந்த மிடில் ஈஸ்ட்டில் ஒர்க் பண்ணால் எல்லாம் இது கெமிக்கல் அப்படி இப்படின்னுவாங்க. அவன் ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி பெரிய ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம ஒன்றும் பெரிய இருக்கா. பட் இருந்தாலும் வந்து ஒரு லோ பாய்சன்றது ஒன்று சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். சின்னதான மைனூட்டாக வந்து நம்ம வந்து அந்த ஹெச் கேஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம பாய்சன் கேஸு. ஸோ அது கொஞ்சம் ப்ரீத் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்ன தான் சேஃப்டியெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணாலுமே வந்து கரெக்டாக வந்து இது பண்ண முடியும்னு வச்சுங்களேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஹெல்த்து ஃபுட்டு நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். ஒரு பால், முட்டை அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் சாப்பிடும்போது ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் லைஃப்பில் செட்டில் ஆகணுன்னா சில இடங்களில் ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் வச்சுங்க, வேறு ஒன்றும் இல்லை இது. ஸோ இதுதான் இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
என்ன மாதிரி இருக்கும், எப்படி இருக்கும், போவோம் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷிப்பு நம்ம வந்து ஒன்லி இப்போ நம்ம வேலை செய்கிற ஷிப்பு தான் இது, ஓகேங்களா. இதுக்கு நமக்கு வந்து அடுத்து வந்து ஃப்ளோட் ஹோட்டல்னு சொல்லுவாங்க, ஃப்ளோட்டல்னு சொல்லுவோம். பக்கத்தில் நமக்கு ஒன்று தனியாக இருக்கும் ஷிப்பு. அதில் நம்ம ஒரு நானூற்றம்பது பேர் வந்து தங்கியிருக்காங்க. அதில் உங்களுக்கு வந்து மெஸ் ஹாலு, ரூமு, ப்ளஸ் நம்ம இது ஜிம்மு, சினிமா ரூமு, அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்கும். ஆமாம், இன்டர்நெட் எல்லாமே அன்லிமிட்டெடு, நம்ம மானே எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஒரு டைம் பாஸ் அப்படி அந்த மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் வந்து இருக்கும். நம்மளால் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கேபிள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் வந்து சிஸ்டம். ரெண்டு மாதம் மூணு மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் டிக்கெட் கொடுத்துருவானுங்க. நமக்கு எங்கே வந்து நியரஸ்ட் ஏர்போர்ட்டோ அங்கேருந்து கொடுத்துருவாங்க டிக்கெட்டு. சேல்ரி கரெக்ட் டேட்டில் சேல்ரி கரெக்டாக போட்டுருவாங்க. யூரோப்பியன் கம்பெனின்றதால எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு வச்சுங்களேன். அது இல்லாமல் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் மேக்ஸிமம் அவங்க தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சேஃப்டியுமே கண்ட்ரி வைஸாக எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இது பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் ட்ரை பண்ணுங்கள் ஜாபு, ஓகேங்களா. நான் என்ன தான் இருந்தாலும் நார்த் சைடில் தான் அதிகமாக ஆள் எடுக்கிறாங்க, நம்ம சைட்லலாம் கம்மியாக தான் எடுக்கிறாங்க. ஆனால் ட்ரை பண்ணணும். நம்ம நம்ம கொஞ்சம் பயப்படுவோம், ஆனால் அதான் ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க, ஓகேங்களா. உங்களுக்கு சப்போஸ் எதாவது டவுட்னா ஒரு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் நன்றி ப்ரோ.